எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் ரொம்ப பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் கவர் பண்ணலான்னு இருக்கேன். டொமஸ்டிக் ட்ராவல், இன்டர்நேஷ்னல் ட்ராவல், பாஸ்போர்ட்னா என்ன, விசானா என்ன, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் கவர் பண்ண போகிறேன். இங்கே நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சிருக்கும். அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பேசிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்படி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். என்னோட டார்கெட் ஆடியன்ஸ் இந்த வீடியோவுக்கு ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம அம்மா வயசில் இருக்கிறவங்க அந்த மாதிரி மக்கள் தான் நினச்சிருக்கேன். இந்த காலத்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ரோக்ராமிங்கெல்லாம் கூட பண்ணுறாங்க. அவங்களுக்கு இதெல்லாமா கூடவா தெரியாமல் இருக்கோ அப்படின்னு தோணுது. எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ஸோட இந்த வீடியோக்குள்ளார நம்ம போகலாம். வீடியோ ஒருவேளை இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நான் இப்போ இந்த யூஎஸ் கிளம்பி வர்றேன் அப்படின்னு புறப்பட்டப்போ எங்கள் தாத்தா வந்து என்கிட்ட கேட்டார், இந்த பாஸ்போர்ட்டு விசாலாம் என்ன கண்ணு, எனக்கு சரியாக புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். நான் அவருக்கு முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். பட் அது நிறைய பேருக்கு அந்த கொஷின்ஸ் டவுட்ஸ் இருக்கோ அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஸோ அதுதான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ட்ராவல் பண்ணுறது அப்படின்றதுலையே ரெண்டு விதமான ட்ராவல் இருக்குது. டொமஸ்டிக் ட்ராவல், இன்டர்நேஷ்னல் ட்ராவல்னு சொல்லுவாங்க. டொமஸ்டிக் ட்ராவல்ன்றது உள்நாட்டு பயணம், அது இன்டர்நேஷ்னல் ட்ராவல்ன்றது வெளிநாட்டு பயணம். உள்நாட்டு பயணம் அப்படின்னா நம்ம இருக்கிற கண்ட்ரிக்குள்ளாரையே இருக்கிற ஒரு சிட்டிலேருந்து இன்னொரு சிட்டிக்கு ட்ராவல் பண்ணுறது தான் உள்நாட்டு பயணம், டொமஸ்டிக் ட்ராவல். இந்த மாதிரி டொமஸ்டிக் ட்ராவல் பண்ணும்போது ஏதோ ஒரு கவர்மெண்ட் ப்ரொவைடட் ஐடி ப்ரூஃப் இருந்தால் போதும். அரசாங்கம் கொடுத்து ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் இருந்தால் போதும். பாஸ்போர்ட் கட்டாயமாக வேண்டியதில்லை டொமஸ்டிக் ட்ராவலுக்கு. பட் நம்ம ஏர்போர்ட்டுக்கு வரும்போதே நம்ம வந்துட்டு எந்த இதுக்கு டெர்மினலுக்கு போகணும், டொமஸ்டிக் டிபார்ச்சர்ஸ் போகணுமா இன்டர்நேஷ்னல் டிபார்ச்சர்ஸ் போகணுமான்றது பார்த்து இறங்கிக்கிறது நல்லது. இப்போ நம்ம இன்டர்நேஷ்னல் ட்ராவலுக்கு வரோம். இன்டர்நேஷ்னல் ட்ராவல்ன்றது இருக்கிற நாட்டிலேருந்து வேறு ஒரு நாட்டுக்கு போகிறது இன்டர்நேஷ்னல் ட்ராவல், வெளிநாட்டு பயணம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு நான் இந்தியாவிலேருந்து யூஎஸ் வர்றேன், இல்லை சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போகிறேன், இதெல்லாம் வந்து வெளிநாட்டு பயணத்தில் வரும். இந்த வெளிநாட்டு பயணங்கள் போகும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா பாஸ்போர்ட் அப்படின்றது. இப்போ நான் எந்த நாட்டு குடியுரிமை வச்சிருக்கிறேனோ அந்த நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டு இந்த பாஸ்போர்ட் டாக்குமெண்ட்டை வந்து வாங்கிக்கிறோம் நம்ம. இந்த பாஸ்போர்ட் அப்படின்றது நான் எந்த நாட்டு குடியுரிமை வச்சுருக்கேன் அப்படின்றத சொல்லக்கூடிய ஒரு டாக்குமெண்ட். இதில் மல்டிபிள் பேஜஸ் இருக்கும். கவர் போட்டு நல்லா அழகாக ஒரு சின்ன புஸ்தகம் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மினி பாக்கெட் டைரி மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஸோ இந்த பாஸ்போர்ட்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்கும் அப்படின்னா நம்ம ஃபோட்டோ இருக்கும், அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் எண்ணிலேருந்து எண்ணி வரைக்கும் வேலிடிட்டி இருக்குது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்கும், நம்ம அட்ரஸ் இருக்கும், அதுக்கப்புறம் first name, last name, date of birth, place of birth, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஸோ இப்போ இந்த வெளிநாட்டு பயணம் போகணும் அப்படின்ற எண்ணங்கள் இருந்துச்சு அப்படின்னா முதல் கட்ட நடவடிக்கையாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் காட்டுற இமேஜ் எல்லாம் பார்த்து என்ன பாஸ்போர்ட், எந்த காலத்து பாஸ்போர்ட் இதுன்னெலாம் நினைக்காதீங்க. என்னால் இந்த ஏஐ கிட்டெல்லாம் பேசி ஒரு இமேஜை வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு இன்னும் அதில் எக்ஸ்பீரியன்ஸ் வரல. ஸோ ஜஸ்ட் இதெல்லாம் ரெஃபரன்ஸ்க்காக மட்டும் வச்சுக்கோங்க. ஒரு தோராயமாக இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மித்தபடி பாஸ்போர்ட்டுன்றது நான் சொன்ன மாதிரி குடியுரிமை டாக்குமெண்ட். ஸோ இப்போ இது வாங்கியாச்சு, நான் உடனே வெளிநாட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு கேட்டால் முடியாது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னா, நம்ம எந்த நாட்டுக்கு பயணம் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட இந்த மாதிரி நான் இன்ன காரணங்களுக்காக உங்கள் நாட்டுக்கு இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும் வரலான்னு இருக்கேன், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம். அந்த பெட்டிஷனை அந்த நாட்டு அரசாங்கம் அப்ரூவ் பண்ணணும். இதுக்கு பேர் தான் பெட்டிஷன் ஃபைலிங் ப்ராசஸ்னு சொல்லுவாங்க. இந்த காரணம் சொல்கிறோம் இல்லையா, இந்த காரணத்துக்காக நான் வர்றேன் அப்படின்றது, இது வந்து நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஒர்க்குக்காக வரலாம், இல்லைன்னா படிக்கிறதுக்காக ஸ்டூடெண்ட் விசாவில் போகலாம், இல்லைன்னா வந்து டிபெண்ட்டாக போகலாம், டூரிஸ்டில் போகலாம், பிஸ்னஸில் போகலாம். இது மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இதில் யூஎஸ்க்கு வந்துட்டு முக்கியமாக ஒர்க் கேட்டகரியில் ரெண்டு இருக்குது, ஹெச் விசா, எல் விசான்னு சொல்லுவாங்க. இந்த ஹெச் விசா அப்படின்றது வந்து குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. இன்ன கவுண்டில் எண்ணிக்கையில் உள்ள திறமையான ஆட்களை வந்து ஹெச் விசாவில் அரசாங்கம் தேர்ந்தெடுத்து அவங்களோட பெட்டிஷனை திரும்ப ப்ராசஸ் பண்ணும். முதல்ல வந்துட்டு குழுக்கள் முறை லாட்ரி தான் ஃபஸ்ட்டு ஹெச் விசாக்கு. அதுக்கப்புறம் அந்த பெட்டிஷன் யாருக்கெல்லாம் லாட்ரியில் கிடச்சிருக்கோ அவங்களுடைய பெட்டிஷன்ஸை வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு அப்ரூவ் பண்ணுவாங்க. இதே எல் விசா அப்படின்றது வந்துட்டு ஸ்பெஷலிஸ்ட் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மிக திறமையானவர்களுக்கும் கொஞ்சம் உயர் பதவியில் இருக்கவங்களுக்கும் கொடுக்கறது வந்து எல் விசா. இது தவிர நிறைய வேறு விசா கேட்டகரிஸ் எல்லாம் இருக்குது. ஸ்டூடெண்ட் விசா, டூரிஸ்ட் விசா, அந்த மாதிரி மித்த விசா கேட்டகரிஸும் இருக்குது. ஸோ எந்த விசாவில் போகிறோம் அப்படின்றத முடிவு பண்ணிவிட்டு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். இதுதான் first process. So first passport ready பண்ணணும். அதுக்கப்புறம் ஹெச் விசாவா எல் விசாவா அப்படிங்கிறது கம்பெனி தேர்வு பண்ணுவாங்க. இப்போது ஹெச் விசாவில் போடுறது அப்படின்னு முடிவு பண்ணுச்சு அப்படின்னா கம்பெனி தான் நமக்காக பெட்டிஷனை தயார் பண்ணி நம்ம சார்பில் ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ கம்பெனி வந்து ஹெச் விசாக்காக நம்மளை நாமினேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இதில் ஹெச் விசான்னா லாட்ரியில் த்ரூ ஆகணும். த்ரூ ஆனதுக்கப்புறமா பெட்டிஷனை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃபைல் பண்ணுவாங்க. அதே எல் விசாவாக இருந்தது அப்படின்னா டைரெக்டாக பெட்டிஷனை ப்ரிப்பேர் பண்ணி ஃபைல் பண்ணிடுவாங்க. இதில் யூஎஸ் அரசாங்கம் வந்து ஹெச் விசாவாக இருந்துச்சு அப்படின்னா லாட்ரியில் த்ரூ ஆனதுக்கப்புறம் பெட்டிஷனை நேரில் போகாமையே பார்த்து அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அப்ரூவ் பண்ணுறதா இல்லை மேற்கொண்டு விவரங்கள் வேணும்னு சொல்லிட்டு திருப்ப நம்மக்கிட்ட அனுப்புறதோ இல்லை ரிஜெக்ட் பண்ணுறதோ ஏதோ ஒன்று யூஎஸ் அரசாங்கம் முடிவு பண்ணுவாங்க.
எல் விசாவுக்கு வந்துட்டு அந்த பெட்டிஷனை ரிவ்யூ பண்ணி போகலாமா கூடாதா அப்படிங்கிற அந்த அப்ரூவல் ப்ராசஸ் வந்துட்டு யூஎஸ் எம்பசியில் நேரடியாக போய் பண்ணணும். ஸோ முதல்ல பாஸ்போர்ட், அதுக்கப்புறம் பெட்டிஷன் ஃபைலிங். இதுதான் வந்துட்டு இது வரைக்கும் நம்ம பார்த்த ஸ்டெப்ஸு. அடுத்தது ஸ்டெப் 3. இப்போ நம்ம பாஸ்போர்ட்டு, பெட்டிஷன் டாக்குமெண்ட், அதுக்கப்புறம் இன்ன பிற டாக்குமெண்ட்ஸ், அரசாங்கம் கேட்குற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எம்பசிக்கு, நான் இந்த உதாரணத்துக்கு H1 HL visa அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டதுனால யூஎஸ்ஏ உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன். யூஎஸ் எம்பசிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக போக வேண்டியிருக்கும். அங்கே போய் ஆஃபீஸர்ஸை மீட் பண்ணிவிட்டு ஹெச் விசாவாக இருந்ததுன்னா பெட்டிஷன் ஆல்ரெடி அப்ரூவ் ஆகியிருக்கும். எல் விசாவாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல ஆன் the ஸ்பாட்டில் இன்டர்வியூ பண்ணி அப்ரூவ் பண்ணுறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவாங்க. ஸோ அப்ரூவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ, நம்ம நல்லதே நினைப்போம். அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ விசா நமக்கு அப்ரூவ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு தியேட்டருக்கு போய் படம் பார்க்குறோம் அப்படின்னா அந்த தியேட்டருக்கு உள்ளார போகிறதுக்கு ஒரு நுழைவு சீட்டு வாங்குறோம் இல்லையா? அதில் அந்த பிரிண்ட் பண்ணியிருக்காங்கல்ல, இந்த தேதியில் இந்த படத்துக்கு இந்த சீட்டில் நீங்கள் உட்காரலாம் அப்படின்ற மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்களே, அந்த மாதிரி தான் விசா ஒரு நுழைவு சீட்டுன்ற மாதிரி வச்சுக்கலான்னு வச்சுக்கலாம். ஒரு அனுமதி சீட்டு மாதிரி அது. அந்த நுழைவு சீட்டை நம்ம பாஸ்போர்ட்லேயே ஏதாவது ஒரு பக்கத்தில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ என் கையில் பாஸ்போர்ட் இருக்குது. நான் கொடுத்த பெட்டிஷனை அரசாங்கம் ஏற்றுக்கிட்டு அப்ரூவ் பண்ணிடுச்சு. ஸோ எனக்கான நுழைவு சீட்டை, அனுமதி சீட்டை, விசான்ற அந்த சீட்டை வந்து என்னுடைய பாஸ்போர்ட்டில் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த தேதியிலேருந்து இன்ன தேதி வரைக்கும், வேலிட் ஃப்ரம் வேலிட் டு அந்த தேதி வரைக்கும் நான் இந்த நாட்டுக்குள்ளார லீகலாக இருக்கலாம் அப்படின்ற அத்தாட்சி என்கிட்ட இருக்குது. இப்போ நான் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு ரெடி. நம்ம ஃப்ளைட் டிக்கெட் பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளைட்டுக்கு டிக்கெட் புக் பண்ணிவிட்டு அடுத்து ஏர்போர்ட்டுக்குள்ளார என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது கொஞ்சம் பேசிக் இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைத்த வீடியோ. பட் நான் காலேஜ் முடித்து வெளியே வரும்போது எனக்கு இந்த மாதிரி பேசிக் இன்ஃபர்மேஷன்லாம் சிலதெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ அவங்களுக்காக, தெரியாதவங்களுக்காக இந்த வீடியோ. இது என்னுடைய புரிதல். நான் ஏதாவது இதில் தவறாக பேசியிருந்தேன் அப்படின்னா அது தப்பாக போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால யார் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாலும் இதில் ஏதாவது தவறுகள் இருந்தது அப்படின்னா உடனடியாக எனக்கு கமெண்ட்டில் சுட்டி காட்டுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.